ஆனி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி, அதற்கு நிர்ஜலா அப்படின்னு பேர். நிர்ஜலா அப்படின்னு பேர். வேதவியாசர் ஏகாதசி மகாத்மியத்தை பஞ்ச பாண்டவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். மகாபாரதத்துல வரக்கூடியது. பஞ்ச பாண்டவர்களுக்கு ஏகாதசி விரதத்தை உபதேசம் பண்றார். கேட்டா மட்டும் காணாது, உபவாசம் இருக்கணும். மூணு வேளை சாப்பிட்டுன்னு இருந்தா அதை ரெண்டு வேளையா குறைச்சிக்கோங்க. ரெண்டு வேளை சாப்பிட்டுன்னு இருந்தீங்கன்னா ஒரு வேளையா குறைச்சிக்கோங்க. ஒரு வேளை சாப்பிட்டுன்னு இருந்தீங்கன்னா அதை பழமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பழங்களைத்தான் நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுன்னு இருக்கோம்னா இன்னும் அதை பாலாகவோ ஜலமாகவோ குறைத்து கொள்ளுங்கள். இன்னும் காலக்ஷேபத்துக்கு உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே நாங்கள் பாலையோ ஜலத்தையோ மட்டும்தான் சாப்பிட்டுன்னு இருக்கோம்னா அப்போ கேட்டதனுடைய பயன் என்னன்னா அதையும் நிறுத்திடணும். வேதவியாசர் உபதேசம் பண்ணினார் ஏகாதசியினுடைய ஏற்றம். ஏகாதசி பற்றி பல தடவை முதல் காலக்ஷேபத்திலேயே சொல்லி இருக்கிறோம். அதனால ஞாபகத்திலே கொள்க. ஏகாதசியினுடைய ஏற்றத்தை வேதவியாசர் சொன்ன உடனே அப்படியே செய்கிறோம்னு முடிவு பண்ணிட்டா. குந்தி நானும் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறேன்னு சொல்லிட்டா. திரௌபதி நானும் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். யுதிஷ்டிரன் ஆ சரி. அர்ஜுனன் இருந்துடுறேன். நகுல சகதேவர்கள் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து விடு. பீமன் மட்டும் பதில் சொல்லவே இல்லை. பீமன் நிறைய சாப்பிடுவான். பீமனுக்கு விருக்கோதரன் அப்படின்னு பேர். விருக்கோதரன், விருக்கஹா அப்படின்னா ஓநாயின்னு அர்த்தம். ஓநாயினுடைய வயித்தை பார்த்துருக்கீங்களா? மத்தியானம் பார்த்துருங்க. ஓநாயினுடைய வயிறு ஒட்டி இருக்கும். எவ்வளவு சாப்பிட்டாலும் அது வயிறு நிரம்பாது, வயிறு ஒட்டி இருக்கும். பீமனுடைய வயிறு அப்படி இருக்கும். அதனால ஓநாய் வயிற்றை உடையவன்னு பீமனுக்கு பெயர். விருக்கோதரன் அப்படின்னு பேர். உதரம்னா வயிறு, விருக்கோதரன் அப்படின்னா ஓநாய் வயிற்றை உடையவன். எவ்வளவு சாப்பிட்டாலும் அவனுக்கு காணாது, பசிக்குமா.
பஞ்ச பாண்டவர்களே பிக்ஷை எடுத்து சாப்பிட்டா இல்லையா? அப்ப பிக்ஷை எடுத்துட்டு வந்த பங்குல ஒரு பாதியை அவ எடுத்துட்டு அவ அத்தனை பேரும் ஒரு பாதியை அப்படியே பீமனுக்கு கொடுப்பாளாம். யுதிஷ்டிரன் ஒரு பாதி எடுத்து அதுல ஒரு பாதி பீமன் கொடுப்பான். அர்ஜுனன் தான் ஒரு பாதி எடுத்துட்டு ஒரு பாதியை பீமனுக்கு கொடுப்பான். நகுல சகதேவர்கள் அவ பிக்ஷை எடுத்து என்ன கிடைக்கிறதோ அதுல ஒரு பாதியை அவர்கள் எடுத்துக்கொண்டு ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்துருவான். பீமன் யாருக்கும் கொடுக்க மாட்டான். தனக்கு வந்ததை தான் சாப்பிட்டது போக மற்றவாழ்கிட்டேந்து வந்ததையும் தானே சாப்பிட்டுடுவான். அப்படி சாப்பிட்டாலும் அவனுக்கு பசி அடங்காது. அதனால பீமன் நேர வேதவியாசர் இடத்துல உண்மையை சொன்னான். எங்கேயுமே உண்மைக்கு ஒரு மதிப்பு உண்டு, நேர்மைக்கு ஒரு மதிப்பு உண்டு. அதனால வேதவியாசர் இடத்துல, சுவாமி என்னால இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாது, ஏற்கனவே இவ அத்தனை பேருனுடைய அன்னத்தையும் நான் புஜிச்சோம், எனக்கு பசி அடங்கவில்லை. நான் எப்படி ஏகாதசி தோறும் வருஷத்துக்கு இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு ஏகாதசி விரதத்தையும் என்னால் அனுஷ்டிக்க முடியாது. வேணும்னா ஒரே ஒரு நாள் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறேன், வருஷத்துக்கு ஒரு நாள். ஆனா வருஷம் முழுக்க இருபத்தஞ்சு ஏகாதசியும் விரதம் இருந்த பலன் எனக்கு கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லும்னு கேட்டான். நம்மால முடியாதுன்னா ஆச்சாரியன் இடத்துல சொல்லி அதுக்கு வழி கேட்கணும், ஏதாவது இருந்ததுன்னா. ஆனா நாம என்ன பண்ணுவோம்னா, ஓ ஏகாதசி அவர் சொன்னதெல்லாம் நம்மால் அனுஷ்டிக்க முடியாது, பக்கத்துல போகவே வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டோம். பீமன் அப்படி இல்லை, நேர்மையா வேதவியாசர் இடத்துல வந்து பிரார்த்திச்சான். எங்கேயுமே நேர்மையா இருந்தா தான் அந்த காரியத்தை நாம செய்ய முடியும். பகவான் அப்பத்தான் அதை பூர்த்தி பண்ணி கொடுப்பான். எங்கேயுமே நேர்மை இல்லாம அவருக்கு தெரியாம நாம இந்த காரியத்தை பண்ணிடணும், ஆனா அவர்கிட்டேருந்து இந்த காரியத்தை மட்டும் சாதிச்சுக்கணும் அப்படின்னு நேர்மை இல்லாம நாம ஏதோ ஒரு காரியத்தை பண்ணினா அந்த காரியம் பூர்த்தி ஆகாது. அடுத்து, இல்ல சுவாமி அவருக்கு தெரியாமலே நான் இந்த காரியத்தை பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன் அப்படின்னா பகவான் அதற்குண்டான பலனை கொடுக்க மாட்டான். அதனால எந்த காரியத்தையும் கிரமேண செஞ்சாதான் பகவான் அதற்குண்டான பலனை கொடுக்கிறான். இதுல விட்டோம். பீமன் நேர்மையா வேதவியாசர் இடத்துல கேட்டான். உடனே வேதவியாசர் பார்த்து, அப்படின்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி, ஆனி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி, அதற்கு நிர்ஜலா அப்படின்னு பேரு. அந்த நிர்ஜலா ஏகாதசி அன்னைக்கு நீ விரதத்தை அனுஷ்டித்தால் அப்போ இருபத்தஞ்சு ஏகாதசியும் விரதத்தை அனுஷ்டித்த பலனை பெறலாம் அப்படின்னு சொன்னாராம்.
அதனால திருப்தி அடைந்த விருகோதரன் பீமன் இந்த ஆனி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்றைய தினம் அவன் விரதத்தை அனுஷ்டித்து இருபத்தஞ்சு ஏகாதசி மொத்தம் மொத்த ஏகாதசி விரத பலனையும் அவன் பெற்றான் அப்படின்னு பேர். அப்ப இந்த நிர்ஜலா ஏகாதசிக்கு எவ்வளவு ஏற்றம்! நம்மால மற்ற ஏகாதசியை அனுஷ்டிக்க முடியறதோ இல்லையோ, இந்த ஏகாதசியாவது அனுஷ்டிச்சு அந்த மொத்த பலனையும் பெற்றுவிடலாமே. நாமளும் பீமனை போல தானே இருக்கோம். அவர் சொல்லிண்டார், நாம சொல்ல மாட்டேங்கிறோம், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி பீமனை போல தான் நாம் அத்தனை பேரும். பஞ்சபாண்டவர்கள் இந்த ஏகாதசி விரதத்தை அவர்கள் கேட்டார்கள். அதனால அந்த ஏகாதசிக்கு பாண்டவ ஏகாதசி அப்படின்னு ஒரு பெயர். ஆனி மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசிக்கு பாண்டவ ஏகாதசி அப்படின்னு மற்றொரு பெயர் ஏற்பட்டது. ஆனி மாசம் கிருஷ்ண ஏகாதசி, அதற்கு அபரா அப்படின்னு பெயர். அபரா ஏகாதசி அப்படின்னு பெயர். அந்த அபரா ஏகாதசியை நாம அனுஷ்டிச்சோம்னா சகல துரிதங்களையும் போக்கக்கூடியது. நம்முடைய எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அந்த துன்பங்களை போக்கக்கூடிய ஏகாதசி. ஒரு ஒரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு பலன். அதனால இந்த ஆனி மாசம் கிருஷ்ண பக்ஷ ஏகாதசிக்கு அபரா அப்படின்னு பெயர். நம்முடைய சகல துரிதங்களையும் போக்கக்கூடியது. பகவத் அனுபவ விரோதிகளை அழிக்கக்கூடிய ஏகாதசி. பகவத் அனுபவ விரோதிகளை அழிக்கக்கூடிய போக்கக்கூடிய ஏகாதசி, அதற்கு அபரா அப்படின்னு பெயர். காலக்ஷேபத்துக்கு வரணும் அப்படின்னு காலையில் நாம் நினச்சிடுவோம். ஏழு மணிக்கு காலக்ஷேபத்துக்கு இன்னைக்கு போகணும், சுவாமி பத்ம புராணத்தில் இன்னைக்கு இன்னென்ன அர்த்தங்களையெல்லாம் சாதிப்பார், அதுக்கப்புறம் அது எங்கேயும் கிடைக்காது, போயிடணும் அப்படின்னு ஏழு மணிக்கு தோணும். ஆனால் ஒம்போதரை மணிக்கு ஆற்றுலேருந்து வெளியில் வந்தால் வெயிலை பார்த்த உடனே ஓ சாயங்காலம் வேணால் போய்க்கலாமா அப்படின்னு நினச்சோம்னா போச்சு. அப்போ பகவத் அனுபவத்தை நம்முடைய எண்ணம் அப்படிங்கிறது தடுக்கிறது. அந்த எண்ணம் உண்டாகுவதற்கு எது காரணம்னா நாம் செய்திருக்கக்கூடிய பாப்பம் காரணம்.
அந்த பாப்ப வாசனை காரணம். அதனால இதுல இன்னும் ருச்சி இதுதான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உண்டாகவில்லை. நம்முடைய எண்ணம் தான் காரணம். அது எல்லாத்துக்கும் காரணம். அதுல நமக்கு ஸ்ரத்தை இன்னும் ஏற்படலை, உறுதி அப்படிங்கிறது உண்டாகவில்லை. இந்த சமயத்துல ஏதோ ஒரு இடத்துல போனா பணம் சம்பாதிக்கலாமே, இந்த சமயத்துல நாம ஏதோ ஒரு இடத்துல இருந்தோம்னா சுகமாக படுத்து உறங்கலாமே, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட் கிடைக்கிறது, அதுலயும் இப்படியா அப்படின்னு நாம நினைக்கிறோமே. இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய பகவத் அனுபவத்துல நமக்கு விரோதம். இது இது எல்லாம் நமக்கு உண்டாகிறது. அதுதான் பகவத் அனுபவத்துக்கு விரோதி. அந்த பாபங்களை போக்கக்கூடிய ஏகாதசி அபரா அப்படின்னு பேர். அபரா ஆனி மாதம் கிருஷ்ண ஏகாதசிக்கு அபரா ஏகாதசி அப்படின்னு பேர்.